அனைவருக்கும் வணக்கம். அட்லீட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைய காணொலியில நம்ம வந்து கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு, அதாவது dual nature of radiation and matter அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். அந்த பாடத்திலிருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, நீட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒளி உணர் பரப்பு ஒன்று அடுத்தடுத்து லாம்டா மற்றும் லாம்டா பை இரண்டு அலைநீளம் கொண்ட, அதாவது முதல் தடவையா லாம்டாங்கிற அலைநீளம், ரெண்டாவது தடவையா லாம்டா பை டூ அப்படிங்கிற அலைநீளம், அதுல பாதி அலைநீளம் கொண்ட ஒற்றை நிற ஒளியினால் ஒளி ஒளியூட்டப்படுகிறது. அப்படி ஒளியூட்டுனா என்ன ஆகும்? ஒளி உணர் பரப்புனா பெரும்பாலும் ஒரு உலோக பரப்பா இருக்கும். அது மேல ஒளிப்பட்ட உடனே என்ன ஆகும்? எலக்ட்ரான்கள் உமிழப்பட்டு ஒளி மின்சாரம் பாயும் இல்லையா? ஒளி மின் விளைவு, ஒளி மின்னோட்டம் பாயும் இல்லையா? இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆங்கிலத்துல போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னு சொல்றோம், தமிழ்ல ஒளிமின் விளைவு அப்படின்னு சொல்றோம். சரியா? சரி. ஆஹ் இப்ப அதுல என்னன்னு சொன்னா, இரண்டாவது நேர்வில், இரண்டாவது நேர்வுன்னா என்னது? லாம்டா பை டூ அப்படிங்கிற அலைநீளத்தோடு உமிழும் பொழுது எலக்ட்ரானின் பெரும இயக்க ஆற்றல் எப்படி இருக்கு? முதல் நேர்வில் உமிழப்படும் எலக்ட்ரானின் பெரும இயக்க ஆற்றலை விட, லாம்டாங்கிற இதுல என்ன வந்ததோ அதை விட மூன்று மடங்காக இருக்கும். உலோகத்தின் வெளியேற்று ஆற்றல் எவ்வளவு? ஆற்றலானது எவ்வளவு? H C one, number one H C by lambda, ரெண்டாவது two H C by lambda, மூணாவது H C by three lambda, நாலாவது H C by two lambda என்று நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன கொடுத்திருந்தாங்க? கேள்வியிலே கொடுத்ததுதான், இரண்டாவது நேர்வில் உமிழப்படும் எலக்ட்ரானின் பெரும இயக்க ஆற்றல் முதல் நேர்வில் உமிழப்படும் பெரும இயக்க ஆற்றலை விட மூன்று மடங்காக உள்ளது. அதை ஒரு சமன்பாடா எழுதுனா எப்படி சார் எழுதலாம்? இரண்டாவது நேர்வுக்கு கேஇ டூ, முதலாவது நேர்வுக்கு கேஇ ஒன். இப்போ மூன்று மடங்கு K E two is equal to மூணு இன்ட்டு கேஇ ஒன். இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது எப்படி சார் ஒளிமின் சமன்பாடு? இப்போ ஒளிமின் சமன்பாடு ஆங்கிலத்துல போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் அது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, H nu is equal to H nu naught plus K E. H நியூங்கிறது என்னது? அந்த கதிர்வீச்சினுடைய, அந்த ஒளி சொல்றோம் இல்லையா, அந்த ஒளியினுடைய போட்டான்களானது, அந்த போட்டான்களுடைய ஆற்றல். ஹெச் நியூ not அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, அதை ஃபை அப்படிங்கிற சிம்பிள் கூட போட்டு சொல்லலாம். அதுதான் என்னது, ஆங்கிலத்துல போட்டோ எலக்ட்ரிக் ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, தமிழ்ல வெளியேற்று ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெளியேற்று ஆற்றலுக்கு உண்டான சிம்பிள் தான் ஃபை. சரியா? சரி. அப்ப H nu is equal to phi plus K E. வேற மாதிரி எழுதுனா K E is equal to H nu minus phi. அதான் எழுதியிருக்கோம், K E is equal to H nu minus phi. அப்ப முதலாவது நேர்வில், முதலாவது நேர்வுன்னு அந்த இடத்துல அர்த்தம் லாம்டா அப்படிங்கிற அலைநீளத்தோட அந்த ஒளி பயன்படுத்துறோம் இல்லையா, அப்போ உள்ளது K E one is equal to H nu one minus phi. இந்த நியூ ஒன்னுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு, என்ன சார்? C by lambda.
அப்ப H C by lambda minus five. இந்த லாம்டா ஒன்னு போடணுமா சார்? போடணும். ஆனா அந்த லாம்டா ஒன்னினுடைய மதிப்பு வந்து லாம்டா, அதான் கணக்கில் கொடுத்துருக்காங்க. முதல் நேர்வில் வந்து அலைநீளம் லாம்டா, அதனால லாம்டானே நம்ம போட்டுக்கிறோம். சரியா? So K E one is equal to H C by lambda minus five. அப்படியே K E two இரண்டாவது நேர்வில் H nu two minus five, அதானே? அப்ப அங்க ஃப்ரீக்வன்சி என்ன sir? H C by lambda two. Lambda two தானே சார் போடணும், லாம்டா டூ தான். அதனுடைய மதிப்பு என்ன? இரண்டாவது நேர்வில் அலைநீளம் வந்து லாம்டா பை டூ, அது அப்படியே போட்டுட்டோம் லாம்டா பை டூ. இதுல பாத்தீங்கன்னா எல்ஹெச்எஸ் வலது இடது பக்கம் வந்து கேஇ டூ இருக்குது, வலது பக்கம் H C by lambda by two minus five. இந்த ரெண்டு வந்து மேல போயிருமா? அப்ப two H C by lambda minus five. சரியா? Two H. அப்ப கேஇ ஒன்னுக்கு மதிப்பு தெரியும் H C by lambda minus five. K E டூவுக்கு மதிப்பு தெரியும் two H C by lambda minus five. இப்ப சமன்பாடு ஒன்னு போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, என்ன கொடுத்திருந்தாங்க? அந்த இரண்டாவது நேர்வில் உள்ள பெரும இயக்க ஆற்றலானது முதலாவதை காட்டிலும் மூணு மடங்கு பெரியதாகும். அதுக்காக ஒரு சமன்பாடு போட்டோம், K E two is equal to three K E one. அப்ப இந்த சமன்பாட்டில் இந்த மதி K E one K E two மதிப்புகளை பிரதியிடலாம். K E two is equal to எவ்வளவு சார் போடணும்? இந்த இடத்துல two H C by lambda minus five is equal மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு K E one அதுக்கு என்ன சார் போடணும்? H C by lambda minus five. இதை மூணை உள்ள கொண்டு போயிடலாம். இது எல்ஹெச்எஸ் அப்படியே இருக்கும், two H C by lambda minus five. இது யூஎஸ் ஆர்ஹெச்எஸ் உள்ள மூணு போனா மூணு H C by lambda minus மூணு ஃபைவ். இப்போ என்ன செய்யலாம்? இந்த ஃபைவ் எல்லாம் இடது பக்கம் கொண்டு வந்துடலாம், மற்றதெல்லாம் வலது பக்கம் கொண்டு வந்துடலாம். சரியா? அப்ப இந்த த்ரீ ஃபைவ் அந்த பக்கம் போனா என்ன ஆகும்? இது மைனஸ் த்ரீ ஃபைவ், அங்க போனா plus three five. Three five ஏற்கனவே உங்களுக்கு மைனஸ் ஃபைவ் இருக்கு. Three five minus five is equal to two five அதான் இங்க எழுதியிருக்கோம். ஆர்ஹெச்எஸ் என்ன சார் ஆகும்? ஏற்கனவே இங்க three H C by lambda இருக்கு, இது அங்கே கொண்டு வரணும். மை இது இங்க பிளஸ் இருக்கு, அங்க போனா மைனஸ் ஆகும், minus two H C by lambda. Okay, அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க மூணு பை மைனஸ் பை டூ இரண்டு பை, அங்க மூணு ஹெச்சி பை லாம்டா மைனஸ் ரெண்டு ஹெச்சி பை லாம்டா is ஒரே ஒரு ஹெச்சி பை லாம்டா. ஸோ இரண்டு pi is equal H C by lambda. இந்த ரெண்டு இந்த சைடு கொண்டு வந்தா கீழே வந்துடும். இப்போ five is equal to H C divided by two lambda. Five five is equal to H C by two lambda. Option D நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் நான்கு ஆப்ஷன்களில் நான்காவது ஆன்சர். This is the right answer. என்ன சார் இது? அந்த உலோக பரப்பினுடைய வெளியேற்று ஆற்றல். ஓகேயா? ஆக நம்ம பார்த்தது வந்து நம்ம நான்காவது ஆப்ஷன் வந்து சரியான விடை அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல பார்த்திருக்கிறோம். ஓகேயா? சரி, இது வரைக்கும் இந்த பொருள் பருப்பொருள் மற்றும் கதிர்வீச்சின் இருமை பண்புகள் அப்படிங்கிற சாப்டர்ல பாடத்துல வந்து, அதாவது ஆங்கிலத்துல dual nature of radiation and matter அப்படிங்கிற பாடத்துல வந்து இது ஆறாவது கேள்வி. இன்னும் ஒரு கேள்வி வந்து அடுத்த காணொலியில பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கேள்விகள் நம்ம இதுல பார்த்திருக்கிறோம். இது முடிந்த பிறகு எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அப்படிங்கிற பாடத்துல ஏற்கனவே நம்ம ரெண்டு கேள்வி பார்த்திருந்தோம். இன்னொரு ஐந்து கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேயா? சரி, அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.